காலையிலேயே மீஷோலேருந்து இந்த ப்ராடக்ட்டை ரிசீவ் பண்ணியிருந்தேன். இது என்ன ப்ராடக்ட்னா, முன்னாடிலாம் ரிங்கு வந்து லூஸாக இருந்தால் நூலை கஷ்டப்பட்டு சுற்றி அந்த ரிங்கை வந்து நம்ம டைட் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் நீங்கள் இப்போ இவ்வளோலாம் கஷ்டப்பட தேவையில்லை. இந்த ஸ்ப்ரிங் மாதிரி இருக்கிறத உங்கள் ரிங்கு பின்னாடி சுற்றிட்டீங்கன்னா ரிங்கு வந்து டைட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு மீஷோவில் நமக்காக விற்கிற ப்ராடக்ட் தான் இது. என்ன ஒன்று, நூலில் சுற்றினா டைம் வேஸ்ட்டு, இதில் சுற்றினா மணி வேஸ்ட். எது வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக அக்ஷய திதியில் ஒரு ரிங் வாங்கினேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரிங் அவருக்கு லூஸாக இருந்தது. அதனால தான் இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். அப்படியே மதியானம் லஞ்சை சாப்பிட்டுட்டு மதியானம் நம்ம அண்ணாச்சி கடையை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனேன். ரங்கநாதன் தெருவில் இருக்கிற ரப்பப்பப்பப்பம் சரியா எனக்கு வரல, அதுதான் சூப்பர் சரவணா ஸ்டோர். அண்ணாச்சி சம்மருக்காக நம்மளுக்கு ஆஃபர் தரேன்னு சொல்லிட்டு பெரிய வேலையே பார்த்து வச்சிருக்கிறார். இப்போ போன தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ், ரம்ஜான் ட்ரெஸ் எல்லாம் பின்னாடி தூக்கி போட்டுட்டு இப்போ வந்த கலெக்ஷன்ஸை நியூவாக கவரில் பேக் பண்ணி வச்சிருக்கேன். பின்னாடி இருக்கிற ட்ரெஸ் எல்லாம் மோசமான நிலைமையில இருக்கு, ஆனால் ரொம்ப ரொம்ப சீப்பாக இருக்கு. முன்னாடியே வச்சிருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் ரிச்சாக இருக்கு, ஆனால் ரொம்ப ரேட்டாக. எப்படியெல்லாம் நமக்காக வேலை பார்க்குறாங்க இல்லையா? பாய்.